Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது புதிய மின் இணைப்பு நீங்கள் பெற போகிறீங்க, அல்லது ஆல்ரெடி நீங்கள் மின் இணைப்பு வச்சுருப்பீங்க, அதில் பெயர் மாற்றம் செய்ய போகிறீங்க, அட்ரஸ் சேஞ்ச் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதிய இணையதளம் கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலமாக தான் நீங்கள் வந்து அதை எல்லாமே சேவையை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மின்சார சம்மந்தமான அனைத்து விதமான சேவைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய இணையதளத்தை தமிழக அரசு தரப்புலேருந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுபோக நீங்கள் மின் கட்டணம் செலுத்துறீங்க அப்படின்னாலுமே எல்லாமே இந்த சேவைகள் மூலம் தான் நீங்கள் பெற முடியும். இந்த வெப்சைட் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு மின்சார வாரியம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அதோட வெப்சைட்டை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டான்ஜெட்கோ அப்படின்னு இருந்தது, Tamil Nadu generation and distribution corporation limited அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க, Tamil Nadu power distribution corporation limited அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த புதிய இணையதளம் மூலமாக எப்படி ஆன்லைன் இபி பேமெண்ட் பண்ணுறது, அது போக உங்களோட பெயர் மாற்றம் எப்படி செய்கிறது, இபியில் இருக்க பெயர் மாற்றம் எப்படி செய்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய மின் இணைப்பை எப்படி பெறுது அப்படிங்கிற எல்லா ஆப்ஷனும் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. ப்ரௌசரில் கூகுளில் பார்த்தீங்க அப்படின்னா டான்ஜெட்கோ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் இங்கே பாருங்கள் டான்ஜெட்கோன்னு டைப் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஃபஸ்ட் லிங்காக இருக்கும் டான்ஜெட்கோ அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது Tamil Nadu generation and distribution corporation limited அப்படிங்கிறது. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா முன்னே இருந்த வெப்சைட், ஓகேங்களா. இதன் மூலமாக தான் நம்ம பில் பே பண்ணுறது எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், TANGEDCO website has been migrated to new address, we are redirecting your new website அப்படின்னு கேட்குது. ஸோ அதுவே வந்து ரீடைரக்ட் ஆயிரும், சரிங்களா. ஸோ இப்போ பாருங்கள், ஸோ அப்படியே நீங்கள் டான்ஜெட்கோ வெப்சைட் வந்தது இப்போ ரீடைரக்ட் ஆயிரும். ஸோ முன்ன பார்த்தீங்கன்னா Tamil Nadu generation distribution corporation லிமிடெட்னு இருக்குது. இப்போது TNPDCL, அதாவது Tamil Nadu power distribution corporation limited அப்படின்னு வந்திருக்கும். ஸோ மேலேயே பார்த்தீங்கன்னா அதோட சைட்டும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் வந்து புதிய மின் இணைப்பு பெறதா இருந்தாலும், அதே மாதிரி ஆன்லைனில் பே பண்ணுறதா இருந்தாலும், பெயர் மாற்றம் செய்கிறது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட்டில் தான் பண்ண முடியும். ஸோ இந்த வெப்சைட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் டவுனில் வாங்க, நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ பில்லிங் இன்ஃபர்மேஷன் இருக்கும், ஆன்லைன் அதாவது link your service connection number, அதாவது உங்களோட இபி கனெக்ஷனோட ஆதாரம் லிங்க் பண்ணுறது, அதே மாதிரி புதிய connection, solar roof top application நீங்கள் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா one day service connection scheme, ஒரு நாளுக்கு மட்டும் சர்வீஸ் கனெக்ஷன் வாங்குற மாதிரி, இந்த மாதிரி பல்வேறு விதமான ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா online payment services, pay online, quick pay, BBS, அதே மாதிரி scan using mobile scanner and pay, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ மேலே பாருங்கள், ஃபிஃப்த் ஆப்ஷனாக இருக்கும் மெனு பாரில் ஆன்லைன் சர்வீசஸ்னு, அதை ஓகே கொடுத்துருங்க. ஆன்லைன் சர்வீசஸ்னு ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், ஸோ பேமெண்ட்டு ஃபஸ்ட்டாக இருக்கும், அதுக்கடுத்து நியூ சர்வீசஸ் இருக்கும், அடுத்து ஷிஃப்டிங் ஒர்க், நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ எக்ஸிஸ்டிங் சர்வீஸ் கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதோட டேரிஃப் வந்து சேஞ்ச் பண்ணுறது, name transfer பண்ணுறது, அடிஷ்னல் லோடு நீங்கள் ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, ரிடக்ஷன் ஆஃப் லோடு வந்து குறைக்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஸோ இப்போ ஆன்லைன் பே அப்படின்னு இருக்கும். நான் அதை ஓகே கொடுத்துக்கிறேன். அதை ஓகே கொடுத்து பார்த்தீங்கன்னா சேம் இதுக்கு முன்னாடி நம்ம இதே மாதிரி வெப்சைட் தான் பார்த்துருப்போம், அதோட சைட்டு மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு ஜென்ரேஷன் இருந்து இப்போ தமிழ்நாடு பவர் டிஸ்ட்ரிபியூஷன் மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். வேறு எந்த சேஞ்சஸும் இல்லை. இங்கே எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. So Tamil Nadu generation and distribution corporation அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதில் யூசர் ஐடி, பாஸ்வேர்டு இதெல்லாமே நீங்கள் ஆல்ரெடி செட் பண்ணது தான். ஸோ புதுசாக நீங்கள் இதுக்கு செட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் இதுக்கு முன்னாடி டான்ஜெட்கோ வெப்சைட் மூலமாக பே பண்ணியிருந்தீங்க ஆன்லைனில் அப்படின்னா சேம் அதே யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சுட்டு நீங்கள் இங்கே வந்து ஆன்லைன் மூலமாக பே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நான் ஹோம் பேஜ் போகிறேன். ஹோம் பேஜில் சேம் எல்லா ஆப்ஷனும் அதே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் ஆல்ரெடி சொன்னது தான் மின்வாரிய இணையதள முகவரி மாற்றம்னு. மின்வாரிய இணையதள முகவரி மாற்றப்பட்டுள்ளது. மின் இணைப்பு பெயர் மாற்றம், புதிய மின் இணைப்புக்கு விண்ணப்பிப்பது, மின் கட்டணம் செலுத்துவது உள்ளிட்ட மின்வாரியத்தின் அனைத்து சேவைகளும் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா tanjedco.org என்ற இணையதளம் மூலம் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இந்த நிலையில் மின்வாரிய இணையதள முகவரி, அதாவது tnpdcl.org என மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இனி இந்த முகவரியில் தான் மின்வாரிய சேவைகளை நீங்கள் பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.